ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜூலை மாதத்துக்கான என்னென்ன செலவுகள்லாம் பண்ணியிருக்கோம், நம்ம அதுலேருந்து எப்படிலாம் செலவெல்லாம் சிக்கனமாக ஆக்குறது அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துல வந்து ஜூலை மாதம்னு இல்லை, ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து நான் வந்து வரவு செலவு கணக்கெலாம் பார்ப்பேன். ஓகேங்களா? இந்த மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னு நம்ம வந்து செலவு வந்து நோட் பண்ணி வச்சுருந்தா தான் நம்ம நெக்ஸ்ட்டு மந்த்துக்கு வந்து செலவுகள் வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வரும். ஓகேங்களா? அதனால நோட் போட்டு நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து எழுதிட்டே இருப்பேன். ஒரு ஊருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அது எவ்வளோ செலவு பண்ணுறேனோ அப்படியே நான் எழுதி வச்சுருவேன். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வர செலவு எல்லாம் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூலை மாதத்தோட வரவு செலவு கணக்கு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஜூலை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதிக்கு நான் என்னென்ன செலவுகள்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஓகேங்களா? இதை ஏன் நோட் பண்ணி வைக்கிறீங்க? நம்ம எதாவது நம்ம செலவுக்கு தானே நம்ம காசு போடுறோம், அதை நோட் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு பேர் கூட சிலர் பேர் கேட்பீங்க. ஸோ அப்படி இல்லை, நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து இப்படி எழுதி வச்சுக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு இவ்வளோ செலவாகுது, அடுத்த மாதம் இதோட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் தோணும். நம்ம மாதம் வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தான் நம்ம சம்பளம் வாங்குகிறோம், இந்த அமௌண்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? செலவை குறைச்சி saving கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துக்கான கணக்கு வழக்கு தான் நம்ம வந்து எழுதி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக நம்ம எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது எனக்கு பெனிஃபிட்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் இதுமாரி எழுதும் போது இன்னும் என்ன செலவுகள்லாம் குறைக்கலாம் அப்படின்னு நான் பார்ப்பேன். இதில் வந்து நம்ம என்னென்ன மளிகை ஜாமான் வாங்குறதா இருந்தாலும் எல்லாமே நான் எழுதிக்குவேன். ஓகேங்களா? அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து பார்த்து எழுதுவேன். எனக்கெல்லாம் கரண்ட் பில்லாம் பார்த்திங்கன்னா ஆறுநூறுபா வந்துச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்தில் வந்து இந்த ஆறுநூறுபாவை ஒரு நானூறு முந்நூறு அந்தமாரி குறைக்கணும் அப்படிங்கிறது என்ன நம்மளுக்கு வந்து தோணும். ஓகேங்களா? நம்ம வந்து போன மாதத்துல வந்து எவ்வளோ கரண்ட் பில்லு வந்திருக்கு, இந்த மாதம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதிலே பார்த்திங்கன்னா என்னுடைய பையனுக்கெலாம் ஹாஸ்பிட்டலில் செலவில் இருந்து மற்றது நம்ம ஊருக்கு போனதே வந்தது எல்லாத்தையுமே நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். ஒரு விஷயத்தை கூட விட மாட்டேன். பையனுக்கு வந்து சாக்லேட் வாங்குறது வந்து பிஸ்கட் வாங்குறது வந்து எல்லாமே நம்ம எழுதி வச்சுக்குவோம். ஸோ சாப்பிட்ற பொருள் வந்து நான் கணக்கு எடுத்துக்க மாட்டேன். அத்தியாவசிய பொருள் தேவையில்லாத செலவு பண்ணுறது வந்து கொஞ்சம் காசு வந்து குறைக்க பார்ப்பேன். ஓகேங்களா? ஒரு பேஜுக்கு வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது நான் வந்து டோட்டலாக போட்டுருவேன். ஓகேங்களா? இந்த மல்லிகை ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அஞ்சாந்தேதிக்குள்ளே வாங்க பார்ப்பேன். ஸோ நமக்கு டைம் இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பத்தாந்தேதிக்குள்ளே நம்ம வந்து மளிகை பொருட்கள்லாம் வாங்கிடுவேன். ஓகேங்களா? அந்த மளிகை பொருட்கள்லாம் நம்ம எப்படிலாம் வாங்குறேன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போய் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் அப்படி தான் மளிகை ஜாமான்லாம் வாங்குவேன். ஓகேங்களா? இது ஒன் பேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நான் சந்தைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் நம்ம சந்தைக்கு போய்டுவோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு வந்து அதிக செலவு நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஏன்னா சந்தையில் வந்து காய்கறிலாம் பார்த்திங்கன்னா கூறு கட்டி விற்பாங்க. காயின்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால வந்து சிலி நான் வந்து கம்மி பண்ணி தான் வாங்குவேன், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர்லாம் பார்த்திங்கன்னா நானூறுரூவா நானூறுரூவாய்க்கு சிலிண்டர் யாரா தரா அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ நான் வந்து போன மாதமே நானூறுரூபா நான் சிலிண்டருக்கு காசு எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதத்துக்கு ஆகஸ்ட்டுக்கு வந்து ஐநூறுரூபாவை எடுத்து வச்சிட்டேன். ஆக மொத்தம் தொள்ளாயிரரூபா. அந்த தொள்ளாயிரரூபா போட்டு நான் வந்து சிலிண்டர் வாங்கிட்டேன். இந்தமாரி தான் நான் வாங்குவேன், ஓகேங்களா. மேக்ஸிமம் சிலிண்டரில் மூணு மாதத்துக்கு ஒன் டைம் தான் நான் வாங்குவேன். இதுமாரி நான் கொஞ்சம் பிரித்து வச்சிட்டேன், ஓகேங்களா. மற்றபடி எல்லாமே எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணது, ரேஷன் கடைக்கு போனது எல்லாமே, பையனுக்கு பர்த்டேக்கு கேக்கெலாம் வாங்கினது, அவனுக்கு என்னென்ன செலவோ அத்தனையும் நம்ம வந்து பார்த்து வச்சிட்டோம், ஓகேங்களா. மொத்தமாக நம்ம வந்து ஜூலை மாதத்தோடைய எனக்கு வந்து ஆன அமௌண்ட் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. இந்த அமௌண்ட்டை வந்து நான் ஆகஸ்ட் மாதத்துல வந்து குறைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக குறைச்சி நம்ம வந்து அடுத்த ஆகஸ்ட் மாதத்துக்கான வீடியோ வந்து அடு அடுத்தடுத்து நான் வரும். கண்டிப்பாக எவ்வளோ குறைச்சிருக்கேன் அப்படிங்கிறத டிஃப்ரெண்ட் பண்ணி நான் காமிப்பேன், ஓகேங்களா. ஸோ நான் இப்படி தான் வந்து இந்தமாதிரி போடுவேன். நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படின்னு நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி நோட் போட்டு எழுதுறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் கூட, ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.